10 அடியில் ஒரு சிவலிங்க திருமேனி, பார்க்கறதுக்கே பிரமிப்பூட்டக்கூடிய அளவிலான ஒரு சிவலிங்க திருமேனி புத்தாண்டு தினத்தன்னைக்கு உங்களுக்கு காண்பிக்கிறதுல மிகப்பெரிய ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட ஒரு சிவலிங்கத்தினுடைய பெரிய அளவிலான சிவலிங்க பானம். சிவலிங்கமே இவ்வளவு பெரியது அப்படின்னு சொன்னா இதனுடைய ஆவுடை எவ்வளவு பெருசா இருக்குன்றதை நீங்க கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். இவ்வளவு பெரிய சிவலிங்கம் வைத்து வழிபாடு செய்திருக்கிறார் நம்முடைய முன்னோர்கள். அப்படி வைத்து பார்த்து பார்த்து சைவம் வளர்த்த பூமி தான் நாம் இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல அவ்வளவு பெரிய சிவலிங்க திருமேனி நாமக்கல் மாவட்டம் ஏலக்கவுண்டம்பட்டி நறுவலூர் அப்படின்னு இருக்கக்கூடிய ஊர்ல தான் நாம் இன்னைக்கு இருக்கிறோம். இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய சிவலிங்க திருமேனி விரைவில் ஊர் மக்கள் ஒப்புதலோடு கோவை அரண்பணி அறக்கட்டளை சார்பில் திருப்பணி செய்து அழகா ஒரு மேற்கூரை அமைச்சு நந்திய பெருமானோடு வச்சு ஒரு வேள்வி வழிபாடு செய்து ஊர் பொதுமக்கள் கையில வழிபாட்டுக்கு ஒப்படைக்கப்படுறோம்.
இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்துடுங்க. வருடத்தின் முதல் நாளான இன்னைக்கு 10 அடியில் ஒரு சிவலிங்கத்தை எல்லாரும் பார்த்து அருள் பெறட்டும்.
ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.